எங்களை ஆதரிக்கும் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் பட்டனையும் அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களை வந்து சேரும். சரி, வாங்க பதிவுக்கு செல்லலாம். நேற்று ஒரு குடும்ப விழா நடைபெற்றது. அங்கு நூற்றுக்கணக்கான பேர் வந்திருந்தார்கள். அங்கு நடிகர்கள் கட்சி ஆரம்பித்ததை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது இந்த நாட்டில் நடைபெற்ற புயல், மழை, தீ விபத்து, பஸ் விபத்து, ரயில் விபத்து நடந்தபொழுது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு mgr கொடுத்து உதவியது பற்றியும் பேசினார்கள். 1962ஆம் ஆண்டு இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் போர் நடந்தபொழுது இந்தியாவிலேயே முதல் முதலாக யுத்த நிதியாக 75,000 ரூபாய் பிரதமர் நேரு அவர்களிடம் mgr கொடுத்த நிகழ்ச்சியை பற்றியும் பேசினார்கள். அடுத்து mgr அவர்கள் தமிழக முதலமைச்சர் காமராஜரை சந்தித்து போர் நிதியாக 25,000 ரூபாய் கொடுத்ததை பற்றியும் பேசினார்கள். அப்பொழுது அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நடிகை சாவித்திரியின் ரசிகர் ஒருவர், mgr மட்டும் போர் நிதி கொடுக்கவில்லை, எங்கள் அக்கா நடிகை சாவித்திரி அவர்களும் போர் நிதியாக தன் காதுகளில் மாட்டியிருந்த தோடுகளை கழற்றி கொடுத்தார் என்று பெருமைப்பட கூறினார். அப்பொழுது அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஒரு பாட்டி ஒருவர், 1962ஆம் ஆண்டு இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் யுத்தம் நடந்த பொழுது உங்கள் அக்கா சாவித்திரி யுத்த நிதி கொடுக்கவில்லை. 1962 சீனாவிற்கும் இந்தியாவிற்கும் போர் நடந்த பொழுது mgr முதன் முதலாக 75,000 ரூபாய் கொடுத்தார். தமிழ்நாடு முதலமைச்சர் காமராஜரிடம் 25,000 ரூபாய் கொடுத்தார். 1966ஆம் ஆண்டு இந்தியாவிற்கும் பாகிஸ்தானிற்கும் போர் நடைபெற்றது. அதற்கும் mgr யுத்த நிதி கொடுத்தார். 1966ஆம் ஆண்டு இந்தியாவிற்கும் பாகிஸ்தானிற்கும் போர் நடந்த பொழுதுதான் உங்கள் அக்கா சாவித்ரி தன் காதில் உள்ள தோட்டை கழட்டி கொடுத்தார். அதாவது சாவித்ரி மட்டும் தன் காதில் உள்ள தோடுகளை கழட்டி கொடுக்கவில்லை. நடிகை பத்மினி, நடிகை சரோஜா தேவி, நடிகை தேவிகா, நடிகை சவுகார் ஜானகி, நடிகை ராஜ சுலோச்சனா மற்றும் பல நடிகைகளும் தன் காதுகளில் கைகளில் உள்ள நகைகளை கழட்டி யுத்த நிதியாக பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரியிடம் கொடுத்தார்கள். இந்திய வரலாற்றிலேயே நடிகைகள் தன்னுடைய சொந்த பணத்தை நிதி கொடுத்தார்கள் என்றால் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானிற்கும் யுத்தம் நடந்த பொழுதுதான் கொடுத்தார்கள். அதற்கடுத்து இந்தியா முழுவதும் புயல், மழை, வெள்ளம், பஸ் விபத்து, தீ விபத்து போன்ற நிகழ்ச்சியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, வறட்சியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் இந்த நடிகைகள் ஒரு ரூபாய் கூட கொடுத்து உதவியது கிடையாது என்று அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்கள் நடிகை சாவித்ரி ரசிகரிடம் கூறினார்கள். இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில மொழி பேசும் நடிகர்களிலேயே 1945ஆம் ஆண்டு முதல் தான் சினிமாவின் மூலம் சம்பாதித்த பணத்தை இந்த நாட்டு மக்களுக்கு கொடுத்து உதவிய ஒரே வள்ளல் mgr ஒருவர்தான். மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.